Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம இனியா முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இருக்கிறதில்ல. கோபி இருந்துட்டு, என்ன இனியா செல்லம், இப்போ தான் நான் உன்னை ரெசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒன் டே ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு சொன்னேன், நீ அதை நினச்சி ஜாலியாக என்ஜாயாக இருக்க வேண்டியது தானே, ஏன் முகத்தை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இல்லை டேடி, எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்குது, நாளைக்கு நான் காலேஜ் போனால் எல்லாருமே என்னை கலாய்க்குவாங்க, உனக்கு ரெண்டு அம்மாவா, உங்கள் வீட்டில் மட்டும் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை எல்லாருமே கலாய்ப்பாங்க, கிண்டலும் கேலியுமா பேசுவாங்க, அதை நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குது டேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியோ ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாரு. இனியா செல்லம், எல்லாமே என்னால் தான்டா உனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், உனக்கு இவ்வளோ பெரிய அவமானத்தை நான் தேடி கொடுத்துருக்கக்கூடாது, ஏதோ அப்பாவோட சுச்சுவேஷன் ராதிகாவை கல்யாணம் பண்ண வேண்டியதாக போச்சு, நான் ராதிகாவை கல்யாணமே பண்ணியிருக்க கூடாதுடா த தங்கப்பிள்ளை அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோபி வந்து இனியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனியாவோ ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. ஆமாம் டேடி, நீங்கள் பண்ண தப்பே ராதிகா ஆண்டியே கல்யாணம் பண்ணது தான், அவங்கள கல்யாணம் பண்ணி பண்ணாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்திருக்கலாம், அவங்க நம்ம குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சதுனால தான் எல்லாருமே நிம்மதி இழந்து இருக்கோம், நீங்கள் அதை எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறீங்க டேடி, தயவு செஞ்சு எனக்காக ராதிகா ஆண்டிக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் அம்மா கூடவே சேர்ந்து வாழலாமே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம இனியா சொல்ல, இங்கே நம்ம ஈஸ்வரியுமே இனியா பாடுறா கரெக்டாக தான் சொல்கிறா, அவள் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தால் அவள் இப்படியெல்லாம் பேசுவா, நீ ராதிகாவை கல்யாணமே பண்ணியிருக்கக்கூடாது, அவள் உன்னை கல்யாணம் பண்ணதுலேருந்து தான் நீ ஆளே சரியில்லை, அடிக்கடிக்கு குடிக்கவும் ஆரம்பிச்சிட்ட, அவளால் இப்போ உடம்பு சரியில்லாமல் இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருக்க, எல்லாமே அவளால் தான், அவள் நல்லவளே கிடையாதுடா, உன்னுடைய உயிரை போக்குறதுக்கு கூட அவள் துணிவாடா அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகாவை பற்றி தப்பு தப்பாக இங்கே ஈஸ்வரியும் நம்ம இனியாவும் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கோபி இருந்துட்டு, அம்மா நீங்கள் சொல்கிற அளவுக்கெல்லாம் ராதிகா ரொம்ப கெட்டவெல்லாம் கிடையாதும்மா, அவள் என்னோட நல்லதுக்காகவும் எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கா, என்னை சந்தோஷமாக வச்சுருக்கிறதுக்காக அவள் அவளோட சந்தோஷத்தை கூட இழந்திருக்காம்மா, அவளை அப்படி சொல்லாதம்மா, அவளும் ரொம்ப நல்லவ தான், நான் தான் தேவையில்லாமல் அவகிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டேன், நான் தான்மா தப்பு பண்ணிட்டேன், அவளை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கூட அவள் சந்தோஷமாக இருந்திருப்பாளோ என்னவோ, என்னால் இந்த குடும்பமும் சரி ராதிகாவும் சரி ரெண்டு குடும்பமும் நீங்கள் எல்லாருமே அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, எல்லாமே என்னால் தான்மா, ஏதோ நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பை நான் பண்ண மாட்டேன், இனிமேல் நீங்கள் அவமானப்படுற மாதிரி கண்டிப்பாக நான் நடந்துக்க மாட்டேன், இனியா செல்லம் என்னை மன்னிச்சிடுறா, I am extremely சாரிடா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோபி வந்து இனியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இனியாவும், டேடி இது எல்லாத்துக்குமே நான் ஒரு சொல்யூஷன் சொல்லவா, நீங்கள் ராதிகா ஆண்டியை டிவோர்ஸ் கொடுத்துருங்க டேடி, ப்ளீஸ் டேடி, எனக்காக இதை மட்டும் பண்ணுங்க டேடி, நம்ம குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம் டேடி, அந்த ராதிகா ஆண்டியும் மயுவும் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல டேடி அப்படின்னு சொல்லி இங்கே இனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாருடா குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லி சொல்கிறான்னு, கூடிய சீக்கிரம் அந்த ராதிகாவை இந்த வீட்டை விட்டு துரத்துற வழியை பாரு, அவள் இந்த குடும்பத்தில் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபியோ, எதுக்குமா தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்குங்க, நான் தான் ரெசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதை நினச்சி நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. இனி என்னால் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது, நீங்கள் ரெசார்ட்டுக்கு போகிறதுக்காக கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம செழியன் அப்போ தான் வராங்க. செழியன் கிட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு, டே செழியா, உங்கள் அப்பா எங்கேயோ ரெசார்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறானா, நீயும் கிளம்புடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செழியன் இருந்துட்டு, என்ன பாட்டி திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஏதோ இனியா தோத்துட்டால, அவள் ஏதோ மனசு கஷ்டப்படுறா, அவளை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தாண்டா கூட்டிகிட்டு போகிறானா, குடும்பமாக சேர்ந்து எல்லாருமே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, ராதிகா ஆண்டியுமே வராங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா, அவள் இல்லாமல் எப்படி வருவான் உன் அப்பன் கோபி, அவளும் தான் வந்து தொலைக்கிறா, அவள் வந்தால் அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியுமா என்னன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரி சரி ச நான் கிளம்புறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு செழியனும் நம்ம செனியுமே ரெடியாகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு செல்விக்கிட்ட, செல்வி நீயும் ரெடியாகு செல்வி, எங்கே போனாலுமே என் கூடவே இருக்க, என் கஷ்டம் துன்பம் எல்லாத்துலேயுமே நீ என் கூட இருக்க செல்வி, ரெசார்ட்டுக்கு நீயும் கிளம்பு, நம்ம எல்லாருமே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏக்கா நான் இல்லாமையாக்கா வரேன்க்கா நானும் அப்படின்னு சொல்லி இங்கே செல்வி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா இருந்துட்டு மயு ஸ்கூல் விட்டு வந்ததுமே மயுவையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயுக்கிட்ட விஷயத்தையும் சொன்னதுமே மயு வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அம்மா நம்ம ரொம்ப நாள் கழித்து எல்லாருமே ரெசார்ட்டுக்கு போக போகிறோம், வெளியே போனாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா, குடும்பமாக போக போகிறோங்க, சந்தோஷமாக இருக்குமா எனக்கு. அது மட்டும் இல்லாமல் பாக்கி ஆண்டி கூட போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, பாக்கி ஆண்டி ரொம்ப நல்லவங்க மம்மி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மயு வந்து ராதிகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதிகாவோ, ஆமாம் மயு நீ கரெக்டாக தான் புரிஞ்சு வச்சிருக்க, ராதிகா இது பாக்கியா ரொம்பவே நல்லவங்க தான், நானுமே அதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ராதிகாவும் மயுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம கோபி பாக்கியாவோட நல்ல மனசை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நான் தான் அவளோட நல்ல மனசையும் நல்ல பண்பாடுகளையும் புரிஞ்சிக்காம அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் அவளோட நல்ல குணமே எனக்கு தெரிய வருது, அவளை நினச்சாவே எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு பாக்கியா கிட்ட பேச போகிறாங்க. பாக்கியா, என் மனசுக்குள்ளே ஒன்று தோணுது, அதை சொன்னால் நீ எப்படி எடுத்துக்குவன்னு எனக்கு தெரியல பாக்கியா, ஆனால் இதை சொல்லாமலும் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா எதுவுமே பேசாமல் ஒரு மாதிரி கோபியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு மாதிரி முறைக்கிற மாதிரி. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, இப்படி பார்க்காத பாக்கியா, இப்படி பார்த்தனா நான் சொல்ல வந்த விஷயத்தவே மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன விஷயம், விஷயத்த மட்டும் சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே கோபியோ, அது வந்து பாக்கியா, நான் உன்னை கல்யாணம் பண்ண புதுசுலேருந்து பாதி வாழ்க்கை வரைக்குமே உன்னை புரிஞ்சுக்காமவே விட்டுட்டேன். இப்போ உன்னை விட்டுட்டு விலகி போனதுக்கு அப்புறம் தான் உன்னோட நல்ல குணமும் உன்கிட்ட இருக்கிற திறமையும் எல்லாமே எனக்கு தெரிய வருது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாக்கியா, நம்ம திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி இங்கே கோபி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே இங்கே பாக்கியாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது.
இங்கே பாருங்க கோபி, உங்களுக்கு நான் ஒரு டைம் சொன்னால் புரியாதா? ச்சீ, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் விட்டுட்டு போவீங்களாம், அதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கையை தேடி போவீங்களாம், அவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு திரும்பவும் இதே இடத்துக்கு வருவீங்களாம். இதெல்லாம் எப்படிங்க இருக்குது? இப்படியெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலை? இந்த மாதிரி விஷயம் மட்டும் பொறுக்கி மாதிரி பேசாதீங்க. நீங்கள் நினைக்கிறது மட்டும் கட்டாயம் நடக்கவே நடக்காது. நீங்கள் ராதிகாவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க, லாஸ்ட் வரைக்கும் நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ராதிகாவையும் மயுவையும் நல்லா பார்த்துக்கிற வழியே பார்த்துக்கோங்க. சும்மா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் நானாக இருக்க மாட்டேன், என் கை என் வாய் பேசாது, இனி கை தான் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபியை காரி காரி துப்புறாங்க நம்ம பாக்கியா. நம்ம கோபிக்கு பயங்கர அவமானமாக போகுது. இல்லை பாக்கியா, எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, உன்னை நான் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேவலமான கோபி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க பாக்கியா கிட்ட. பாக்கியாவோ, உங்களை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது, கூடிய சீக்கிரமே எவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு ராதிகாவை கூட்டிகிட்டு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற. நீங்கள் சொன்ன விஷயத்த நான் சத்தியமாக எனக்கு வந்து மைண்டில் போட்டுக்கணுன்னே தோணலை, எனக்கு அசிங்கமாக இருக்குது நீங்கள் இப்படி பேசுகிறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா இங்கே கோபியை காரி காரி துப்புறாங்க.
நம்ம கோபி இருந்துட்டு, சரி பாக்கியா, சாரி பாக்கியா, உங்ககிட்ட நான் இப்படி கேட்டிருக்க கூடாது, ஆனால் என் மனசுக்கு தோணுச்சு அதனால தான் கேட்டேன். ராதிகா தான் இனியா வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்கா, அவளை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரிசார்ட்டுக்கு போகலான்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். அம்மா கிட்ட சொன்னால் ராதிகா தான் கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அம்மா வரமாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் நானே பிளான் பண்ண மாதிரி சொல்ல சொன்னாங்க. அதனால தான் நான் இனியா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் நானே பிளான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை நீ தப்பாது பு புரிஞ்சுக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியாவோ, நான் என்ன தப்பாக நினச்சிக்கிறதுக்கு இருக்குது, நீங்கள் என்னமோ பேசிட்டு போங்க, எனக்கு என்ன இருக்குது இதிலலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ரொம்பவே கோவமாக கிச்சனுக்கு போயிடுறாங்க. இங்கே செல்வி இருந்துட்டு, என்னக்கா சாரு உன் மேலே ரூட்டு விட்டுட்ருக்காரா, காதல் அம்பு வந்து விழுந்தது மாதிரியே இருந்தது, எனக்கும் காது கேட்டுச்சுக்கா சார் என்னென்ன பேசியிருந்ததாருன்னு அப்படின்னு சொல்லி இங்கே செல்வி வந்து கலாய்க்கிற மாதிரி நம்ம பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. பாக்கியாவோ, ஏ செல்வி உன் வேலையை மட்டும் பாருடி, தேவையில்லாதெல்லாம் அந்த ஆள் வந்து பேசி என்ன டென்ஷன் பண்ணி விட்டுட்டாரு, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு அந்த ஆளுக்கு எப்படி தான் மனசு வருதுன்னு தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி கிட்ட நம்ம பாக்கியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ராதிகாவும் மயுவும் கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே கிளம்பி ரெசார்ட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே நம்ம இனியா இருந்துட்டு பாக்கியா கிட்ட, அம்மா உனக்கு என்ன டிஷ் வேணும்னு சொல்லுமா, நான் ஆர்டர் பண்ண பண்ணுறேன் உனக்கு, நம்ம வயிறார சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இடத்த எல்லாத்தையுமே சுற்றி பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவுமே அவங்களுக்கு பிடிச்ச டிஷ் எல்லாமே ஆர்டர் பண்ணி மயூ ராதிகான்னு எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பீச்சுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி சொல்கிறாங்க. எல்லாருமே பீச் போயிட்டு தண்ணியிலலாம் விளையாடின்னு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியா கால் தடுக்கி கீழே விழ பார்க்குறாங்க. அப்போ கோபி போயிட்டு பிடிச்சிடுறாரு. இதை பார்த்தா ராதிகாவுக்குமே ரொம்பவே கடுப்பாகுது. நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கீழே கூட விழுந்திருந்தாலுமே சந்தோஷப்பட்டிருப்பேன், நீங்கள் எதுக்காக என்ன வந்து பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கோபி கிட்ட கத்துறாங்க. இங்கே கோபி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ பாக்கியா நீ கீழே விழுந்துருவேன்னு சொல்லிட்டு உன்னை காப்பாத்தினா இப்போ என்னடி இப்படி பேசுகிற, உனக்கெல்லாம் நல்லது செஞ்சால் நல்லது நான் சொல்லுவேன், நீ எப்படியாப்பட்ட ஆள், இப்போல்லாம் நீ மாறிட்டடி அப்படின்னு சொல்லி எங்கள் ஈஸ்வரி பாக்கியாவை திட்டுறாங்க. அத்தை நான் கீழே விழுந்திருந்தாலும் சந்தோஷம் தான் பட்டிருப்பேன், ஆனால் இப்படி ஒரு ந விஷயம் நடந்ததை நினச்சி நான் ரொம்பவே அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாக்கியா உன் புருஷன் தானே அவன், இதில் என்ன அசிங்கம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.